இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் இன்று மார்ச் 29ஆம் தேதி நிகழுது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படின்னாலும் ஆன்மீக ரீதியாக பகல் பொழுதில் இது நிகழ்வதால் சில பாதிப்புகள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால இந்த சூரிய கிரகணம் முடிந்த பிறகு இந்த நான்கில் ஒரு பொருளையாவது எப்படியாவது தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. 29/3/2025 இந்த சனிக்கிழமையோடு பங்குனி அமாவாசையும் சேர்ந்து வந்திருக்கு. இந்த நாளில் சூரிய கிரகணம் பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 6:13 வரைக்கும் சுமார் 4 மணி நேரம் நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது இந்தியாவில் தெரியாது அப்படின்னும் இதனுடைய பாதிப்பு இந்தியாவில் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பகல் பொழுதில் இது நிகழ்வது அப்படிங்கிறதுனால சூரிய கிரகணத்தின் தாக்கம் கொஞ்சமாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த கிரகணம் முடிந்த பிறகு வீட்டில் நம்ம என்னென்ன செய்யணும், எப்படி குளிக்கணும், எந்த பொருளை அந்த தண்ணியில் கலந்து குளிக்கணும், இப்படி பலவிதமான பதிவுகள் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதே போல் கிரகணம் முடிந்த பிறகு அந்த கிரகண பாதிப்பிலிருந்து நம்ம வெளிவரணும் அப்படின்னா இந்த ஒரு 4 பொருளை கண்டிப்பாக நான்கில் ஏதாவது ஒரு பொருளை தானம் கொடுத்தா கூட போதும், அந்த சூரிய கிரகண தாக்கத்திலிருந்து நம்மளால் வெளிப்பட முடியும், வெளிவர முடியும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணம் முடிந்த பிறகு கண்டிப்பாக வீட்டில் ஒலிக்க வேண்டிய ஒரு ஓசை என்ன அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதே மாதிரி வழிபாடு செய்த பிறகு கொடுக்க வேண்டிய தானம் அப்படின்னு பார்த்தோன்னா சிவப்பு நிற வஸ்திரம் தானமாக கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சிவப்பு நிற பழங்களை தானமாக கொடுக்கலாம். அதுவும் முடியாத பட்சத்தில் கோதுமையை வாங்கி தானமாக கொடுக்கலாம். அதுவும் முடியாத பட்சத்தில் முடிந்த அளவு உணவு வகைகளை தானம் கொடுப்பது மிக மிக ஒரு சிறந்த விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. சூரிய பகவானுக்கு தொடர்புடைய சிவப்பு நிறம் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இந்த கோதுமை, சிவப்பு நிற வஸ்திரம், சிவப்பு நிற பழங்கள், அது மட்டுமல்ல உணவு பதார்த்தமும் சிவப்பு நிறத்தில் இருக்கும் பதார்த்தத்தை மற்றவர்களுக்கு தானம் கொடுப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும்.
கிரகணம் முடிந்த பிறகு தான் இந்த உணவை சமைக்கணும். சாப்பிடணும் அப்படிங்கிறதும் கிரகணம் முடிந்த பிறகு தான் நம்ம செய்து கொள்ளணும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கடைப்பிடித்து கிரகண காலத்தில் ஏற்படும் தோஷங்களிலிருந்து வெளிவந்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.